வணக்கம், ஸ்ரீ நம. நீங்கள் காலையில் எழுந்த உடனே உங்கள் வீட்டுடைய நில வாசல் கதவை நீங்கள் திறந்த உடனே நீங்கள் எதிர்த்தாப்புல பார்க்கும் பொழுது முருங்கை மரம், கருவேப்பிலை மரம் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. நிச்சயமாக ஒற்றை தென்னை மரம் இருக்கக்கூடாது. அதே போல் ஒற்றை தென்னை மரம் நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துல, ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, அந்த இடத்துல ஒற்றை தென்னை மரம் இருந்ததுன்னா வீடு கட்டக்கூடாது. அதே போல் ஒற்றை பனை மரம் இருக்கக்கூடிய இடம் வாங்கி நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சாலும் அந்த இடத்துல வீடு கட்ட முடியாது. கட்டினாலும் பாதியிலேயே நின்றுடும். அதுக்கு சில வாஸ்து சாந்தியெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பண்ணுங்க. நாம் சிறு வயதாக இருக்கும்போது காடு வெளியெல்லாம் நடந்து போகும்போது ஒற்றை பனை மரத்தை பார்த்தா முனீஸ்வரர் இருக்காருன்னு சொல்லி அந்த மரத்தை சுற்றி சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப பயபக்தியோடு நம்ம போன காலங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போது ஒற்றை பனை மரம் அப்படின்னாலே தெய்வீக சக்தின்னு அர்த்தம். தெய்வ சக்தி இருக்கக்கூடிய இடத்துல நாம் போய் குடியிருக்கலாமா? குடியிருக்க கூடாது. அதே போல் வீட்டுக்கு முன்னாடி கருவேப்பிலை மரம் இருந்தால் அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்களுக்கு ஆகாது. கண்டிப்பாக பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். கடன் பிரச்சனையானது தீராமல் இருக்கும். என்ன வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி சில சங்கடமான சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். அப்படி ஒருவேளை உங்கள் வீட்டு முன்னாடி கருவேப்பிலை மரம் இருக்குது, கருவேப்பிலை செடி ஒ செடியாக இருந்தால் எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாம். மரமாக வளர்ந்து அது பூ விட்டு காய் விட்டு பழம் கருப்பு கருப்பாக விடும். கருவேப்பிலை பழங்கள் நிறைய விடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் வீட்டில் கதவு திறந்த முன்னாடி எதிர்த்தாப்புல பார்க்குற மாதிரி இருந்தால் என்ன செய்யறது? பார்க்காம விட்டுருங்க. இல்லை உங்கள் வீட்டில் இரண்டு வாசல் இருந்தால் அந்த வாசலை யூஸ் பண்ணுங்க. இப்போ தெற்கு வாசலாக இருக்குது அப்படின்னா கிழக்கு பக்கம் ஒரு வாசல் இருக்கும் பாருங்கள். இல்லைன்னா தெற்கு வாசலுக்கு எதிர்த்தாப்புல வடக்கு வாசல் ஒரு வாசல் வச்சுருப்பாங்க, அந்த வாசலை பயன்படுத்தலாம். அதே போல் முள் உள்ள செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வைக்க வேண்டாம். அது முற்றிலும் தவிர்க்கப்படணும். குடும்பத்துக்குள்ள வேண்டாத விவகாரங்களை கொண்டு வந்து விடும். நீங்கள் வேண்டான்னு ஒதுக்கி தள்ளுனா கூட தானாக தேடி வரும் வம்புகள் வழக்குகள் எல்லாமே. அதே போல் வேப்ப மரம் நல்லா வளர்ந்த ஒரு வேப்ப மரத்தை, வளரக்கூடிய ஒரு வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது. வெட்டுனா அந்த குடும்பத்துடைய ஒற்றுமை, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே போயிடுங்க. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம் இருக்குது அப்படின்னாலே அது ரொம்ப புனிதமானது, சக்தி வாய்ந்தது. அதே போல் உங்கள் வீட்டில் கன்னி மூலையில் வேப்ப மரம் இருந்தாலும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த வீட்டில் கருப்பு சுவாமியுடைய அனுகிரகம் அந்த வேப்ப மரம் இருந்தால் இருக்குங்க.
அதாவது வடகிழக்கு மூலையில் வேப்ப மரம் இருந்தாலும் ரொம்ப நல்லது, தென்மேற்கு மூலையில் வேப்ப மரம் இருந்தாலும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கருப்பசுவாமியுடைய அனுகிரகம் இருக்கும். அதே போல் வடமேற்கு மூலையில் அரச மரம் இருந்தால் அந்த இடத்துல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆத்மாவோட பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல நீரோட்டம் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஒரு போர்வெல்லோ ஒரு கிணறோ அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த வடமேற்கு மூலை பகுதியில் ஒரு தீபம் போட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். தென்மேற்கு பகுதியில் உங்கள் வீட்டில் எந்த விதமான குழிகளோ ஓட்டையோ உடஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயமோ கீறல் விட்ட மாதிரி இருக்கக்கூடியதோ எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வராமல் பார்த்துக்கலாம். சிறிதளவேனும். அதே போல் தென்மேற்கு மூலையை எப்போதுமே ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. உங்கள் முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நல்லா உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்குது, எங்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு க்ஷணமுமே அப்படின்னு நீங்கள் நினச்சா தென்மேற்கு மூலையில் தினமும் கடுகு எண்ணெயில் தீபம் போட்டுவாங்க. உங்கள் முன்னோர்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பிரீத்தி ஆவாங்க. அதே போல் அமாவாசை மறந்துட வேண்டாம். அதே போல் அவங்க இறந்த திதி வந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த திதி அன்னைக்கு அது வளர்பிறையாகவா தேய்பிறையாகவான்னு பார்த்துக்கோங்க. அந்த திதிக்கு உண்டான தர்ப்பணம் கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. ஏன் அப்படின்னா நிறைய காரியங்கள் நாம் ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சிருப்போம். அது செய்யணும்னு நினச்சா முயற்சி பண்ணுவோம், முடியாது. முயற்சி பண்ணினாலும் அது நடக்காது. அடுத்த ஸ்டெப்பு போகலான்னு நினச்சா கூட வேண்டாம் விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த எண்ணத்தை உள்ள ஆழமாக கொண்டு வந்து மனசுக்குள்ளே உட்காந்துக்கும். இப்போ இதுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியானது அந்த இடத்துல மாயைங்கிற ஒரு விஷயம், அமானுஷ்ய ரூபத்தில் மாயைங்கிற ஒரு விஷயம் ராகுவுடைய தாக்கத்தினால அந்த இடத்துல இருக்கு. அப்போ அதை சரி பண்ணிக்கிட்டோம்னா நாம் நல்லாயிருக்கும். ராகு யாருக்கு கண்ட்ரோல் ஆவார்? காளியம்மனுக்கு மட்டும்தான் கண்ட்ரோல் ஆவார். ராகுவை கட்டுப்படுத்தவே முடியாது. ராகுவால் ஏகப்பட்ட தொந்தரவுகள், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு தூக்கி குப்பையில் போட்டுருவார். ராகு பகவான் யார் கூட சேர்றாரோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவர் மாறிடுவார். ராகு பகவானை கட்டுப்படுத்த இயலாது, காத்து மாதிரி அவர் ஒரு மாய கிரகம் இல்லையா, காத்து மாதிரி. அதனால காளியம்மனை வழிபடுங்க, கஷ்டத்தை எல்லாம் போக்கிடுங்க. சிவாயிரம்.